அனைவருக்கும் வணக்கம். லஞ்ச ஒழிப்பு சங்கம் எதற்கும் அஞ்சாத சிங்கம் என்று இன்னைக்கு இந்தியா முழுவதும் லஞ்சம் வாங்குறவர்களெல்லாம் அரசுக்கு நாங்கள் தெரியப்படுத்தி சிறப்பான வேலை செய்து வருகிறோம் ஐயா. இதை போன்று புவனகிரி இன்ஸ்பெக்டர் லட்சுமி என்பவர்கள் 21 ஏப்ரல் 2025 அன்று ஒரு வழக்கு சம்பந்தமாக தாலுகா ஸ்டேஷனுக்கு ஒரு நாள் பணிக்காக வேலை செய்கிறாங்க. அவங்க மூலியமாக அந்த குழுவு ஒரு டாக்டர் வீட்டில் அத்துமீறி நுழைந்து அவர்கள் பணத்தை எடுத்து அவர் மேலே வழக்கு போட்டிருந்தாங்க. அந்த வழக்கு சம்மந்தமாக நாம் பேசியிருந்தோம். அப்போ அவங்க மேலே தவறு செய்தாங்க, அவருக்கு தண்டனை அனுபவிச்சுட்டாங்க. காவல்துறை வந்து இன்ஸ்பெக்டர்லேருந்து எஸ்பிலேருந்து எல்லாம் பணம் வாங்கியிருக்காங்க. 42,000 ரூபா பணம் பிரிஞ்சிருக்கு. அந்த டாக்டரோட பையன் 5,000 ரூபா வந்து லஞ்சம் அவர் செல்போனுக்கு அனுப்புனதாக 20,000 ரூபா வந்து அந்த லட்சுமி டாக்டர் மேடம் வந்து பேரம் பேசி வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் சரியா என்று விசாரித்தோம். சிதம்பரம் தாலுகா ஸ்டேஷனு, புவனகிரி ஸ்டேஷனு, அன்றைக்கி யார் யாரெல்லாம் அந்த ஸ்டேஷனில் வேலை செஞ்சாங்களோ அவங்கெல்லாம் பிரியாணி சாப்பிட்ருக்காங்க. 42,000 ரூபா பணம் எல்லாருக்கும் பிரிஞ்சு போயிருக்கு என்பதை நம்ம முதலமைச்சருக்கு தெரியப்படுத்தணும். மாவட்ட ஆட்சியருக்கு ஒரு மனு கொடுத்ததை நம்ம தெரியப்படுத்தணும். இது லேசாக அணைச்சிருவாங்க, இதை பெரிய ஆப்ரேஷனாக பண்ணணும்னு மாவட்ட ஆட்சியர்கள்லாம் ஒரு சில மாவட்ட ஆட்சியர்களுக்கு அந்த வீடியோ ஆதாரத்தை கொடுத்து அனுப்பிச்சிட்டோம். என் மேலே கஞ்சா கேஸு போட்டுருவோன்னு சொல்லி மிரட்டினாங்க. லட்சுமி இன்ஸ்பெக்டர் புவனகிரியில் இருக்காங்க. அவங்க அன்னைக்கு ஒரு நாள் சிதம்பரம் தாலுகா ஸ்டேஷனுக்காக பணி செஞ்சாங்க. அந்த பணியின் போது ஒரு நாள்லேயே இவ்வளோ வேலையை அவங்க காமிச்சிட்டாங்க. இதை எடுத்துகிட்டு போய் நம்ம சொன்னோம். இன்றைக்கி அனைவருக்கும் தாலுகா ஸ்டேஷன்லேருந்து எல்லோரும் அந்த செல்லெல்லாம் விலை உயர்ந்து எடுத்துட்டாங்க, பணத்தை பறிச்சுட்டாங்க. அவங்க 75,000 பணம் வச்சுருந்தாங்கன்னு சொல்லியிருந்தோம். அதற்கு இன்னைக்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறோம். மாண்புமிகு உயர்நீதிமன்ற நீதியரசர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறோம் ஐயா. கோடான கோடி பொதுமக்களுக்கும் நன்றியை தெரிவிக்கிறோம். உங்களில் ஒருவன் நான். இன்றைக்கி தமிழக முதலமைச்சர் நல்ல சிறப்பான பணியை செய்கிறாரு. ஒரு குழந்தை போய்ட்டு ஒன்று சொன்னால் கூட அதை எடுத்து அலசி ஆராய்ஞ்சு பார்க்கக்கூடியவர். இன்றைக்கி எல்லாம் விமர்சனம் சொல்கிறவங்கெல்லாம் தமிழக அரசு மீது பண்ணாதீங்க ஐயா. நீங்கள் களத்தில் இறங்கி போங்க. எங்கேயாவது ஒரு குறை இருக்கா அதை நீங்களே சரி செய்யுங்க. அரசு மீது தவறு இல்லை, அதிகாரி மேலே தவறுன்னு நாங்கள் சில இடத்தெல்லாம் எடுத்துகிட்டு வரோம். இப்போ ஆப்ரேஷன் நாங்கள் சிறப்பாக சீக்ரெட் ஆப்ரேஷன் செஞ்சு காவல்துறை மேலே இருக்கிறத கொடுத்துருக்கோம். இது அவங்களுக்கெல்லாம் சம்மன் அனுப்பின நீதி அரசர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, பொதுமக்கள் இனி வரும் எல்லாரும் நீங்கள் விழித்திருங்க. எதற்காகவும் ஒரு ரூபாய் லஞ்சம் கொடுக்கக்கூடாது இந்தியா முழுவதும்.